அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையானால் காலதாமத திருமணம் ஏன், இதை பற்றி இப்போ பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். அதாவது பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்கும். ஆனால் திருமணம் நடைபெறுமானால் மிகவும் காலதாமதம் ஏற்பட்டிருக்கும். அதற்கு காரணம் அவர்களின் பிறப்பு ஜாதகத்தில் திருமணகாரகன் செவ்வாய் அல்லது சுக்கிரன் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அதாவது கெட்டு போயிருக்கலாம். செவ்வாய் கெட்டு போய் இருக்கலாம் என்றால் சுக்கிரன் பகைக்கோளான ராகு அல்லது கேது அல்லது சனி அல்லது புதன் இவர்களின் நட்சத்திர காலில் இருக்கலாம். மேலும் செவ்வாய் சூரியனுடன் நெருங்கி இருந்து அஸ்தங்கம் அடைந்திருக்கலாம். இது போன்ற நிலையில் இருந்தால் திருமணம் நடப்பது என்பது கஷ்டம், காலதாமதம் இருக்கும். சுக்கிரன் சூரியனுடன் மிக நெருங்கி இருந்தாலும் சுக்கிரன் பாதிக்கப்படுகிறார். அதாவது சூரியனை நோக்கி சுக்கிரன் சென்றாலும் சுக்கிரன் பாதிக்கப்படுவார். சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் இடையே 6 டிகிரி வித்தியாசத்துக்குள் இருந்தாலும் 40 டிகிரிக்கு மேல் சூரியனை கடந்து சுக்கிரன் சென்றாலும் சுக்கிரன் பாதிக்கப்படுகிறார். இதுவும் திருமண தடை அல்லது காலதாமதமாக திருமணம் நடைபெற காரணம் ஆகிறது. மேலே குறிப்பிட்ட நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு ராகு கேதுவின் இரண்டாவது சுற்றில் முடிந்து விடுகிறது. மூன்றாவது சுற்று 36 வயதில் ஆரம்பமாகும். மூன்றாவது சுற்று ஆரம்பித்ததும் கோச்சார குரு பிறப்பு ஜாதக ராகுவை தொடும்போது திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெற வாய்ப்பு உண்டு. பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரன், குரு, சூரியன் இவர்களுக்கு 2 மற்றும் 5 கோள் இல்லை என்றாலும் குருவுடன் சூரியனுடன் ராகு அல்லது கேது சேர்க்கை இருந்தாலும் புத்திர பாக்கியத்துக்கு தடையை கொடுக்கும். ராகு அல்லது கேதுவின் இரண்டாவது சுற்று முடிந்து மூன்றாவது சுற்று ஆரம்பித்ததும், அதாவது 36 வயதுகளுக்கு மேல் புத்திர பாக்கியத்தை கொடுக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சில பிறப்பு ஜாதகத்தில் அலித்தன்மைக்கான கோள் அமைப்பு இருக்கும். அவர்களுக்கு திருமணம் நடைபெறாமலும் போகும். பொதுவாக சூரியனுக்கு முன்னும் பின்னும் ராகு அல்லது கேது அல்லது செவ்வாய் இருந்தால் ஜாதகரின் தந்தை மறைவுக்கு பின் தான் திருமணம் அல்லது புத்திர பாக்கியம் கிடைக்கும். பிறப்பு ஜாதகத்தில் ஒரே ராசியில் சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து இருந்தாலும் சுக்கிரனுக்கு திரிகோணத்தில் செவ்வாய் இருந்தாலும் இவர்களுக்கு இடையே ராகு கேது வந்து பிரிக்கப்பட்டாலும் அவர்கள் மீண்டும் இணையக்கூடிய வாய்ப்பு உண்டு. நிரந்தர பிரிவினை என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. இவ்வளவுதாங்க இதை பற்றி விளக்கம். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351.
நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.